பேச கூட இல்ல, அமைதியா வந்து அவங்க உட்கார்ந்துக்கிறோம். ஒரு போராட்டம் பண்ணல, ஒரு எதுவுமே பண்ணல, பப்ளிக் கூட டிஸ்டர்ப் பண்ணல. நாங்க
பணிநிரந்தரம் செய்ய சென்னை மாநகராட்சி நிர்வாகத்தை வலியுறுத்தி சிந்தாதிரிப்பேட்டை மேதின பூங்காவில் தூய்மை பணியாளர்கள் இன்று திடீரென அமைதி வழி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி நள்ளிரவை போலவே போலீசார் வந்து தூய்மை பணியாளர்களை குண்டு கட்டாக கைது செய்ய துவங்கினர். அப்போது தூய்மை பணியாளர்களை போலீசார் தள்ளிவிட்டனர். இதில் சில தூய்மை பணியாளர்களுக்கு காயம் ஏற்பட்டது. கை கிழிந்து ரத்தம் கொட்டுவதை காட்டிய ஒரு பெண், நாங்க என்ன திருடர்களா? அமைதியாக உட்கார்ந்து எங்கள் பிரச்சனைகளை பற்றி பேசக்கூட எங்களுக்கு உரிமை இல்லையா என கேட்டார்.
பேச கூட இல்ல, அமைதியா வந்து அவங்க உட்கார்ந்துக்கிறோம். ஒரு போராட்டம் பண்ணல, ஒரு எதுவுமே பண்ணல, பப்ளிக் கூட டிஸ்டர்ப் பண்ணல. நாங்க நாங்க உள்ள உள்ள உட்கார்ந்து எங்களுக்குள்ள ஆலோசனை பண்ண வந்தோம். எங்களுக்கு வேலை வேலை நாங்க எங்க யார் போலீஸ்காரங்க?
யார் அடிச்சதுக்கா? யார் அடிச்சது? யார் அடிச்சது? யார் அடிச்சா?
நாங்க எங்க போவோம்?
எங்க போவோம்?
நாங்க தொழிலாளி,
வேலை இல்ல. எங்களுக்குள்ளே நாங்க பேசுறதுக்கு நாங்க வந்தோம்.
நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வரல,
நாங்க போராட்டம் பண்றதுக்கும் வரல. எங்களுக்குள்ளே வேலைக்கு எங்க போறதுன்னு பேச
பேச
அக்கா, இருங்க இருங்க.
பாருங்க,
பாரு எப்படி வலிக்கிறாங்க பாரு. நீங்களே பாருங்க, உங்ககிட்ட பேசுறீங்க, எப்படி வலிக்கிறாங்க. எங்க உரிமை.
ஒரு மாசம் சம்பளம் வரவில்லை, குடும்பம் நடத்தக்கூட கஷ்டப்படுற எங்க கிட்ட போலீசார் அராஜகமாக நடப்பது நியாயமா எனவும் பெண்கள் ஆவேசத்துடன் கேட்டனர்.
உரிமைக்கு எங்களை கேட்க முடியாதா? எங்க உரிமை தானே நாங்க கேட்கிறோம். மத்தவங்க உரிமை எதுவும் கேட்கலையே. எங்களுக்கு பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இல்லாம எடுத்ததுமே என்ன புருஷன் இல்லாம எல்லாமே எல்லாமே ரொம்ப அவஸ்தைப்படுறோம். எடுத்ததே வந்து பஸ்ல வந்து அப்படியே தள்ளி விடுறாங்க. இருங்கக்கா, பஸ் வந்ததே இல்லையாமே. நாங்க வந்து நின்னாலே போதும், ஒரு பத்து பஸ் வந்து அப்படியே ஒரு ஐநூறு போலீஸ். நாங்க என்ன நாங்க என்ன தூய்மை பணியாளர்கள் தானே? நாங்கெல்லாம் என்ன திருடுறோமா, கொள்ளடிச்சோமா, இல்லைன்னா உங்க பறிச்சு ஏதாவது பறிச்சோமா? நாங்க ஏன் எங்களை இந்த மாதிரி செய்றீங்க? எங்க வாழ்வாதாரம் எங்களுக்கு இப்போ ஒரு மாசமா சேலரி இல்ல. இப்போ நாங்க வாடகை கட்டணும், வீட்டு வீட்டு செலவு பார்க்கணும். இதெல்லாம் எங்களுக்கு எங்க இருந்து வரும்? நீங்க தானே பேசணும், நீங்க தானே முதலமைச்சர். நீங்களே கேட்கலைன்னா எங்களுக்கு யாரு கேட்பாங்க? சொல்லுங்க, நீங்களே ஒரு நியாயம் சொல்லுங்க.
இப்போ காவல்துறை எங்க பக்கம் இல்ல, அரசாங்கமே எங்க பக்கம் இல்ல. எங்க நீதித்துறையில வந்து காவல்துறை நீங்க கூட கூடாதுன்னு சொல்லிருக்காங்களா? நாங்க பேசக்கூடாது நீதித்துறை எதனா சொன்னாங்களா? இல்லைங்களா? எங்களை நாங்க பேசலன்னா அப்ப யாருங்க எங்ககிட்ட பேசுவாங்க? எங்களுக்குள்ள எங்களுக்கு பேச உரிமை இல்லைன்றாங்களே போலீஸ். நீங்க யாரு தூய்மை பணியாளரா?
மக்களுக்கிட்ட பேசி என்ன வருதுன்னு பார்க்கணும்.
நீங்க யாரு தூய்மை பணியாளரா? நீ ஏன் இங்க வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க எங்க போனோம்? ரோட்ல உட்காந்தோம். தொழிலாளர் பார்க்குங்க. நாங்க தொழிலாளர் இங்க வந்து பேசுறதுக்கு கூட உரிமை இல்லைன்னா நாங்க எங்க போய் நின்னு பேசுவோம்? அப்ப ரோட்ல நின்னு பேசினா அது நல்லதாமா எங்களுக்கு?
எங்களுக்கோசம் பேச எங்க எல்டிசி மாநில தலைவர் பாரதி அவர்களை நீங்க பேசக்கூடாது, ஊடக பிரஸ் மீட்டிங் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் வாயை அடிச்சு அவர் அப்படியே முடுக்கி வச்சிட்டாங்க. எங்களுக்கோசம் குரல் கொடுத்த வக்கீலுக்கு மேல கேஸ் போட்டாங்க. கல்லூரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மேல கேஸு, எங்க தோழர் எஸ்கே ஐயா மேல கேஸு, எல்லாமே எல்லாம் பண்ணா நாங்க எங்க போய் நிக்கிறது?
நாங்க மறியல் பண்றதுக்கு வரல, ஒண்ணும் வரல. எங்களை கூப்பிட்டு நாங்க பேசுறதுக்கு கூட எங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அப்ப எதுக்கு எங்களுக்கு?
தூய்மை பணியாளர் அப்பா நாங்க எங்க ஆளுங்களை பார்க்க கூடாதா? சட்டம் சொல்லுங்களாங்க. நீதிபதி ஐயா அப்படிதான் சொன்னாரா? தூய்மை பணியாளர் நீங்க சந்திக்கூடாதுன்னு சொன்னாரா? எங்களை
நாங்க தமிழ் மக்கள் தானே, சென்னை நாங்க தமிழ்நாடு தானே.
எங்க நாங்க எங்களை பார்க்க வந்திருக்கோம்?
நாங்க என்ன இந்திக்காரங்களா? நாங்க என்ன இந்திக்காரங்களா சொல்லுங்க?
எங்களே எங்களை பார்க்க கூடாதுன்னா அது எப்படி ஒரு சட்டம்? அது
நாங்க தமிழ் மக்கள் தானே, தமிழ் மக்கள் தானே, நாங்க தமிழ் மக்கள் தானே.
யாராவது ஒருத்தர் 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 பேசுங்க.
நாங்க என்ன இந்திக்காரங்களா சொல்லுங்க? இல்ல இந்திக்காரங்களா? நாங்க தமிழ் மக்கள் தானே. எங்களுக்கே இந்த மாதிரி பண்றாங்க. ஒரு மாசம் சம்பளம் இல்லாம நான் பசங்களோட எப்படி இருக்கிறோம்? வாடி வீடு வாடி கட்டாம, கரண்ட் பில்லு கட்டாம பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஏன் இங்க எங்க வாயில மண் அடிக்கிறீங்க சொல்லுங்க?
எங்க கஷ்டத்தை நாங்க சொல்ல வந்தோம், பேச வந்தோம்.
ஆ? எங்க கஷ்டம் ஒண்ணு இல்ல, நாங்க ஒரு வேடிக்கை தான் பேச வரோம்.
அந்த உரிமை இல்லைன்னா அப்புறம் எங்க நாங்க போய் நிற்போம்?
ஒருத்தர ஒருத்தர பேசுங்க.
இதெல்லாம் அநியாயம் இல்ல சார். எங்க எங்க உட்கார்ந்து பேசினாலும் அந்த மாதிரி அதான் அராஜகம் பண்றாங்க வந்து போலீஸ்காரங்க எங்களை. ஆ? இப்ப இவ்வளவு பண்றீங்களா சார்? பன்னெண்டு மணிக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு ப- எங்கோ இட்டு போய் விட்டாங்க. அப்பெல்லாம் கேட்கல, இங்க கேட்கலங்களே, யாருமே கேட்கலையா? அப்போ எந்த ஆதரவு இல்லையா எங்களுக்கு? பன்னெண்டு மணிக்கு லேடிஸ் அரெஸ்ட் பண்ணாங்க, அப்பெல்லாம் கேட்கலையா யாருமே? வந்து இப்போ வந்து உட்கார்ந்து பேசுறதுக்கே இவ்வளவு போலீஸ் வர்றாங்க. ஆ, அப்ப யாருமே கேட்கலையா எங்களை?
தூய்மை பணியாளர் போராட்டத்தை படம் பிடிக்க வந்த கேமராமேன்கள் மற்றும் போட்டோகிராஃபர்களையும் போலீசார் தள்ளிவிட்டதால் பத்திரிகையாளர்களும் பொங்கி எழுந்தனர். உங்களை மாதிரிதானே நாங்களும் எங்கள் வேலையை பார்க்கிறோம், ஏன் இப்படி அராஜகம் பண்றீங்க, படம் பிடிக்க தடை இருக்கிறதா என கேட்டு போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போலீஸ் கமிஷனரிடம் புகார் செய்வோம் எனவும் பத்திரிகையாளர்கள் கூறினர்.
போலீஸ்க்கு இதே வேலையை வச்சிருக்கீங்க கண்டினியூஸா. இது தப்புன்னு உங்களை அறிவுரை போட சொல்றோம். உங்க அருண் சார்ட்ட சொல்றோம்.
ஏற்கனவே பத்திரிக்கையில வர மாறி மாறி அசுனுக்கிறீங்க நீங்க.
இல்ல உங்க கமிஷனர் அருண் சார்ட்ட சொல்லி மீடியாவை ஒடுக்க ஒடுக்க கூடாதுன்னு ஆர்டர் போடுங்க சென்னை சிட்டி போலீஸ்க்குன்னு சொல்றோம். தொடர்ந்து இதே வேலையை விஜயகுமார் சார் பண்றாருன்னு பேரை சொல்லியே சொல்றோம். நீங்க பேச வருவீங்க, உங்க போலீஸ் ஒரு இருபது பேர் என் கையை பிடிச்சி கயிறு வச்சு அழுத்துவாங்க. உங்க இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் அழுத்துவாரு. ஆ வாங்க சார் வாங்க, எடுத்து போய் காட்ட முடியுமா? உங்க கமிஷனரை காட்ட முடியுமா? இதெல்லாம் காட்டுறீங்களா? தலை தலை ஆட்டுறீங்களா? காட்டுறீங்களா? இல்ல எங்களை கூட்டு போறீங்களா? உங்க வண்டியில ஏத்தி நானே வந்து சொல்லிட்டு வரேன்.
பேரோட ஜூம் பண்ணு.